என் பேர் சரவணன் பாலகிருஷ்ணன். நான் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா Industrial Automation ஃபீல்டில் இருக்கிறேன். இன்னைக்கு இந்த ஃபீல்டில் ஒரு முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான என்ஜினியர் கிடைக்கிறது அப்படிங்கிறதான் ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. இது ஏன் இந்த சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Industrial Automation ஃபீல்டை பத்தி யாருக்கும் தெரியறது இல்லை. இந்த Industrial Automation என்ன மாதிரி ஒரு குரோத்தை கொடுக்கும்னு யாருக்கும் தெரியறது இல்லை. நான் மற்ற எந்த இண்டஸ்ட்ரிக்கும் அகேன்ஸ்ட் இல்லைங்க. ஒரு பிபிஓவோ இல்ல ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியோ ஈவன் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியோ உங்களுக்கு ஒரு மிக தெளிவா இது எந்த இடத்துல இந்த கம்பெனி இருக்கு, எப்படி அப்ளை பண்றது எல்லாமே உங்களுக்கு தெரியுது. ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரே ஒரு விஷயம், இந்த Industrial Automation ஃபீல்டுல எம்என்சி மட்டும் இல்ல, ஒரு மீடியம் சைஸ் கம்பெனி. நான் மீடியம் சைஸ் கம்பெனினா என்ன சொல்றேன்னா, ஒரு 500ல இருந்து 2000 பேர் ஒர்க் பண்ற ஒரு கம்பெனியோ, இல்ல ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி 10 பேர்ல இருந்து 200 பேர் ஒர்க் பண்ற கம்பெனியோ, இல்ல 1ல இருந்து 10 பேர் வரைக்கும் ஒர்க் பண்ற மைக்ரோ லெவல் கம்பெனியோ, இந்த ரேஞ்சில் இந்தியால மட்டும் 22,000 கம்பெனி இருக்கு. இங்க உங்களுக்கான வேலை வாய்ப்பு குரோத் நிறையவே இருக்கு. நான் இந்த இண்டஸ்ட்ரி மூலமா நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு வளர்ந்துருக்கேன். இதை பத்தி உங்களுக்கு இன்னும் அதிகமா தெரியணும், நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல கரியரை ஃபார்ம் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இங்க கீழே கொடுத்திருக்கிற கான்டாக்ட் டீடைல்ஸ்ல உங்களோட ரெக்வஸ்ட்டை போடுங்க. உங்க ரெஸ்யூமே அனுப்ப வேண்டாம், உங்களோட போட்டோஸ் அனுப்ப வேண்டாம், எந்த காசும் அனுப்ப வேண்டாம். உங்களுக்கு என்ன மாதிரி வேலை வேணும், உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, இதை மட்டும் கீழே கொடுத்திருக்கிற இமெயிலுக்கு அனுப்புங்க. எங்க டீம்ல இருந்து உங்ககிட்ட 3 நாளுக்குள்ள பேசுவாங்க. நன்றி, வணக்கம்.